Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பாபா கிட்ட சீட்டு போட்டு பார்க்கலாமா? அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அது சரியாக வருமா? பாபா சரியாக கைட் பண்ணுவாரா? இந்த மாதிரி நிறையா கேள்விகள் இருக்குது. அதில் என்னுடைய அனுபவத்தையும் கலந்து சூப்பரான ஒரு வீடியோவாக தான் உங்களுக்கு இந்த வீடியோ இருக்க போது ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கிள்ஸை என்கிட்ட தாராளமாக ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, பேசும் தெய்வமுடைய பார்ட் சிக்ஸ் இது. தொடர்ந்து நம்ம பேசும் தெய்வம் சீரீஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. பலருடைய வாழ்க்கையவே இந்த சீரீஸ் மாற்றிருக்குன்னு எக்கச்சக்கமான பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, வந்த வண்ணம் இருக்குது. எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை மிகப்பெரிய நன்றி அப்படின்னும் நிறைய தெளிவு உங்களுக்கு கிடைச்சதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. இப்போ பேசும் தெய்வம் சீரீஸில் நம்ம நிறைய விஷயத்த பார்த்துட்டோம். இப்போ அடுத்தடுத்து நம்ம எதில் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட்டில் வந்து நின்றுருக்கோம். பாபா கிட்ட வந்து நம்ம சீட்டு போட்டு பார்க்கலாமா? இந்த டவுட்டு இருக்கும் ஒரு சிலருக்கு. அண்ட் ஒரு சிலர் இதை நம்ம ஃபாலோவும் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு ட பாபா டிவோட்டிஸும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நம்ம செஞ்சுருப்போம். பாபா ஏதாவது குழப்பமாக இருக்கும்போது நம்ம பாபா முன்னாடி சீட்டு போட்டு எடுப்போம். அந்த வர்ற பதிலை பாபாவுடைய பதிலாக நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் இந்த பழக்கம் நமக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்சரிது வாயிலாக தான் நம்ம இந்த ஒரு ஆப்ஷனைவே சூஸ் பண்ணுறோம். எப்படின்னா, ஷாமாவுக்கு வேஷ்டி வாங்கி கொடுன்னு பாபா சொன்னதை வச்சு காக்கா வந்து ஷாமாவுக்கு பா வேஷ்டி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஷாமா வந்து பாபாவை கேட்காம எதையுமே செய்ய மாட்டார், யார்கிட்டருந்து எதையும் வாங்கவும் மாட்டார். ஸோ காக்கா வந்து நீண்ட நாளாக அவர் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு பழக்கம் என்னென்னா, அவருக்கு எப்பெல்லாம் குழப்பமாக இருக்குமோ அப்போல்லாம் பாபாவுடைய காலடியில் சீட்டு போட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது அவருடைய ஒரு பழக்கமாக இருந்திருக்கு. ஸோ ஷாமாவுடைய விஷயத்துலையும் அவர் அதையவே பண்ணுவார். பாபாவுடைய காலடியில் ஏற்றுக்கொள் தள்ளிவிடுன்னு ரெண்டு சீட்டை போடுவார். அதுலேருந்து வர்ற பதிலையே பாபாவுடைய பதிலாக நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்னு வரும். அந்த பதிலை பார்த்ததுக்கப்புறம் தான் ஷாமா வந்து காக்கா கிட்டேருந்து அந்த வேஷ்டியை வந்து வாங்கிக்குவார். இப்போ இதை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடிக்க ஆரம்பித்தோம். ஒரு குழந்தைய விட்டு சீட்டு எடுக்கிறது, இல்லைன்னா நம்மளே அதை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நம்ம வந்து செய்ய ஆரம்பித்தோம். அப்படி நாம் இந்த விஷயத்தை செய்யும்போது பாபாவுடைய பதிலாக எடுத்து நாம் அதை செஞ்சாலும் சில சமயம் இந்த பதில் வந்து நல்லதாக நடக்கும், அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக நடக்கும். சில சமயம் அந்த பதில் நம்மளை ஏமாற்றும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஒரு முறை கரெக்டாக வரும், ஒரு ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா அதை நம்பி நம்ம இறங்கினோம்னா ஏமாந்து தான் போவோம். ஏன் அந்த மாதிரி நடக்குது? இப்போ உங்களுக்கு அதில் நான் ஒரு தெளிவான ஒரு விளக்கம், ஒரு ஸ்டோரியோடு சொல்கிறேன். ஏன் என்ன ஸ்டோரினா, என்னுடைய சொந்த அனுபவம் இது. முடிஞ்ச அளவுக்கு கிறிஸ்பாக சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகே, நான் சொல்கிறேன் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது சேனல் கூட இல்லை எனக்கு, சேனலெல்லாம் இல் நட தொடங்காதுக்கு முன்னாடி எனக்கு நடந்த ஒரு விஷயம். வீடு கட்டணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் ஒரு கோரிக்கை. பாபா கிட்ட நான் சொந்த வீடு ஒன்று கட்டணும், இல்லைன்னா வாங்கணும்.
ரெண்டு மூணு வாட்டி நான் முயற்சி பண்ணுறேன். ரெண்டு மூணு வாட்டியும் வந்து எனக்கு அதாவது அது தடங்களாகவே இருக்கும், நடக்கவே நடக்காது. எங்கள் குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம். எங்கள் குடும்பத்தில் மொத்தம் ஆறு பேர் இருக்கோம். ஆறு பேருக்கு யாருமே வீடு தர மாட்டாங்க, ஏன்னா தண்ணி நிறையா செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே எனக்கு இருந்தது. அப்போ நான் வந்து கண்டாயமாக வீடு கட்டணும் அப்படின்னு கேட்டால் பாபா கிட்டேருந்து எந்த பதிலும் வராது, எந்த உத்தரவும் வராது. அதை மீறி நான் ஏதாவது வேலையில் இறங்கினேன்னா எனக்கு அது அமையவே அமையாது. வீடு பிடிக்காது. வீடு பிடிச்சதுன்னா கையில் பணம் நிற்காது. அண்ட் இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாட் ஒன்று பார்க்க போகும்போது கையில் காசு இருக்குன்னு போனோம். ஆனாலும் அந்த காசுக்கு வேட்டு வச்சுட்ருவார், செலவாயிரும். அந்த மாதிரி நடந்தது. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ரொம்பவுமே எனக்கு பாபா கிட்டேருந்து எந்த ஒரு பாசிட்டிவ் ரிப்ளை வரல, வெறுத்து போகுது. வீடு கட்டியே ஆகணும், இல்லைன்னா வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமாக நாங்கள் இறங்குறோம். ஒரு பில்டரை பிடிக்கிறோம். அந்த பில்டரோட இடத்த போய் பார்க்குறோம். அந்த இடத்துக்கு பேர் ஏதோ ஒரு நகர்னு நம்ம வச்சுக்கலாம், ஸ்ரீநகர் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். அப்போ அந்த நகருக்கு நாங்கள் போகிறோம். போய் அந்த நகர் ரொம்ப இன்டீரியராக இருக்குது, ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப தூரமாக இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் போய் பார்க்குறோம் ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் ஒரு வீடு பிடிச்சு போகுது, ஒரு இடமும் வீடும் எங்களுக்கு பிடிச்சு போகுது. உடனடியாக நாங்கள் வந்து இதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னும் அந்த பில்டிங்கை வந்து கான்ட்ராக்ட் வேலையாக அந்த பில்டர்கிட்டயே நாங்கள் விடுறோம். ஸோ பணத்தை வந்து நாங்கள் கொடுக்கணும். ஸோ எல்லாத்தையும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், பணத்தை ஏற்பாடும் பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரெடி கையில் பணம் இருக்குது அண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. வீட்டுக்கு வர்றேன், பாபா கிட்ட கேட்குறேன், சீட்டு போடுறேன். சீட்டில் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி அங்கே பேசிட்டு வந்திருக்கோம், எனக்கு அந்த வீடு பிடிச்சிருக்கு, நான் அங்கே வீடு கட்டலான்ட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் வாங்கட்டுமா, ஐ மீன் கட்டட்டுமா அப்படின்னு கேட்குறேன். சீட்டு போட்டு என் குழந்த போய் சீட் எடுக்குது. எடுத்தால் அந்த சீட்டில் வந்து பதில் எஸ் அப்படின்னு வருது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அந்த பதிலை எஸ்ன்னு பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷம். அப்பா பாபாவுடைய உத்தரவு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு நல்ல நாள் ஆடிப்பெருக்குன்னு நினைக்கிறேன், நல்ல நாள் அதுவுமா நாங்கள் ஒரு பணம் வந்து ஒரு இவ்வளோ லேக்ஸ் ஃபியூ லேக்ஸை வந்து எடுத்துகிட்டு போகிறோம். வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு கிளம்பி போகும்போது குங்குமம் கொட்டுது. அது ஒரு தடங்கல் தான். ஆனால் அதை நான் பெருசாக எடுத்துக்காம பாபா தான் எஸ் சொல்லிட்டாருல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போகிறேன். அங்கே போய் பணத்தை கொடுத்தாச்சு, வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டிலேருந்து அந்த இடம் ரொம்ப தூரம் இல்லையா, அது ஒரு காடு, வேற ஒரு ஊர். அது ஆக்சுவலாக சூலூரே கிடையாது, வேற ஒரு ஊர். அப்போ நம்ம அங்கே போய் போய் தினம் தினம் நாங்கள் பார்த்துட்டு வரணும். பார்த்துட்டு வந்தோம்னா ரொம்ப ட்ராவல் பண்ணியே எங்களுக்கு டயர்ட் ஆகுது. வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு வயசோ என்னமோன்னு நினைக்கிறேன். அப்போ ஒன்றும் ஒன்றரை வயசு தான், ஆமாம் ஒன்றரை வயசு தான் என் குழந்தைங்களுக்கு. அப்போ வந்து பணம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் வேலை வந்து சரியாக நடக்கவே இல்லை. லிண்டின் வரைக்கும் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிருக்கு. வாங்கின காசுக்கு அவங்க வேலையும் செய்யலை, அப்படியே பில்டிங் வந்து நிற்கிது. ஏன் இதுக்கு மேலே நடக்கலை, காங்க்ரீட் போடணும்ல, காங்க்ரீட் போடுங்க அப்படி இப்படின்னு நாங்கள் பேசி பேசி பார்க்குறோம். அவர் பில்டர் வந்து எங்களுக்கு சரியான பதில் சொல்லலை, மழுப்பு மழுப்பிக்கிட்டே இருக்கார்.
எங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணியே டயர்ட் ஆகுது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஓகே நம்ம வந்து அந்த இடத்துக்கே குடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் பாபா கிட்ட கேட்குறேன், சீட்டு போடுறேன். நான் வந்து அந்த ஏரியாவுக்கே ஸ்ரீநகருக்கே போய் குடியிருந்து பக்கத்துலேயே போய் ஃபாலோ பண்ணுற மாதிரி நான் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டேன். ரெண்டாவது தடவை எஸ் அப்படின்னு வருது. ஆஹா, ரெண்டு முறையும் எஸ் சொல்லிட்டாரு. இனி எல்லாம் தேவா பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு வீட்டை காலி பண்ணியாச்சு. அங்கே எங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறதுக்கு ஜஸ்ட்டு பக்கத்துலேயே ஒரு வீட்டு பார்த்துட்டோம். அங்கே எங்களுக்கு லக்கீலி கிடச்சிது. எல்லாமே குட் சைனாக இருந்தது. லக்கீலி கிடச்சிது. அங்கே வீட்டில் வந்து நாங்கள் குடியிருக்கோம். குடி போன அன்னைக்கு முதல் நாள் அந்த வீட்டுக்கு நான் குடி போன முதல் நாள் வந்து பாபா ஃபோட்டோவை தான் எடுத்து கொண்டு போகிறேன், வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறேன். வீட்டுக்குள்ளே கொண்டு போய் பாபாவை வச்சு வச்சதும் வீட்டில் கரண்ட் போயிடுச்சு. அந்த வீட்டில் நாங்கள் வந்து பால் காய்ச்சறதுக்காக எடுத்துகிட்டு போனது இண்டக்ஷன் ஸ்டவ் தான். கேஸ் சிலிண்டர்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகல. இல்லைனா ஏன்னா எல்லாமே அவசர முடிவு, டக்கு டக்குன்னு பண்ண வேண்டிய ஒரு அவசரத்தில் இருந்தோம். இண்டக்ஷன் ஸ்டவ் கொண்டு போகிறோம், கரண்ட் எரி கரண்ட் இல்லை, பால் காய்ச்ச முடியல. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணதுக்கப்புறம் கரண்ட் வந்ததுக்கப்புறம் பால் காய்ச்சுறோம். அது அதுவும் ஒரு மாதிரி ஒரு நெருடலாகவே இருந்தது, ஏன்டா இங்கே வந்ததும் இப்படி ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் அங்கே குடி வந்ததுக்கப்புறம் தினம் தினம் போய் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேலையை நான் பார்ப்பேன், போய் பார்ப்பேன். பக் அதே ஏரியாவில் தான் பில்டரும் இருக்கார். அதனால தான் நாங்கள் குடி போனதே. பில்டருடைய சொந்த வீடும் அதே ஸ்ரீநகர் அப்படின்னு வச்சுக்கலாம், அந்த நகரில் இருக்கார். நான் கன்ஸ்ட்ரக்ஷன் போய் பார்ப்பேன், அவர் வீட்டுக்கு போய் பார்ப்பேன். அவர்னா மழுப்பிக்கிட்டே இருப்பாரே தவிர்த்து நாங்கள் அங்கே குடி போனதுக்கப்புறமும் வேலை நடக்கலை. அக்கம் பக்கத்தில் நாங்கள் விசாரித்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு பெரிய இடி வந்து என் தலையில் விழுகுது. என்னென்னா, இவங்களை நம்பி நீ ஏன் இந்த வீட்டு வேலையில் இறங்குன, இவங்க வந்து ஃப்ராடு, இவங்க சரியில்லை, எல்லாத்துடைய பணத்தையும் வாங்கி ஏமாற்றுவாங்களே தவிர்த்து இந்த வீடு கட்ட மாட்டாங்க, அப்படியே கட்டினாலும் குவாலிட்டியாக இருக்காது, என் வீட்டையெல்லாம் வந்து பாருன்னு. அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு நாற்பது வீடும் அந்த பில்டர் கட்டினது தான். ஆனால் அந்த வீடு கட்டி ஒரே வருஷத்தில் அங்கங்கே பொத்தலாக இடிஞ்சு விழுகுது, டைல்ஸ் எல்லாம் பேந்து வருது, ப்ளம்பிங் சரியில்லை, எலக்ட்ரிஷியன் வேலை சரியில்லைன்னு எக்கச்சக்க கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காரங்களும் சொல்ல சொல்ல அதை எல்லாத்தையும் என் கண் கூட நான் பார்க்க பார்க்க என் நெஞ்சில் கல்லை வச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இப்போ நான் இப்போ கொடுத்த பணம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா அந்த பணம் இனி ஏமாந்து தான் போகும். அந்த வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வர்ற பால்காரர்லேருந்து பேப்பர்காரன் வரைக்கும் எல்லாருமே சொல்கிறாங்க, இவனை நம்பி நீங்கள் வீடு கட்டணும்னு வந்து அதுக்காக வீட்டுக்கு வாடகைக்கும் வந்திருக்கியேம்மா, அவன் என்னை என் என் காசை இவ்வளோ தின்றுருக்கான், யாராலையுமே அவங்ககிட்டருந்து பணம் வாங்கவே முடியலை, பணம் கொடுத்தது கொடுத்தது தான், உஷாராக ஆயிக்கோ, இனி பார்த்து அந்த கடவுளாக உனக்கு வாங்கி கொடுத்தாதான் உண்டுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் எனக்கு பயங்கரமான ஒரு பதட்டமாகுது. ரொம்ப பெரிய பிரச்சனை எங்கள் வீட்டில் வருது. என் ஹஸ்பண்டுக்கு எனக்கும் சண்டை வருது, என் மாமியாருக்கும் எனக்கு வருது, அம்மா எங்களை திட்டுறாங்க, என்னென்னமோ பண்ணுறோம், கடைசியில் எப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்ட்டு நான் வந்து பாபா கிட்ட அலறேன், உங்களை கேட்டு தான் நான் இதில் இறங்கினேன், இப்போ நான் இது என்ன பண்ணட்டும், ஏன் எனக்கு நீங்கள் எஸ்ன்னு பதில் சொன்னீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் உட்காந்து ஒரு மனசாக ஒரு டிஸ்கஷன் எடுக்கிறோம். வேண்டாம், நமக்கு இந்த வீடு வேண்டாம், நம்ம இங்கே வீடு இந்த கட்டினது என்னவா வேணாலும் இருக்கட்டும், இதை இப்படியே விட்டுட்டு இந்த வீட்டையும் காலி பண்ணிட்டு நம்ம போகிறோம், பணத்தை வாங்கிட்டு இந்த வீட்டை இந்த இடத்துலேருந்து நம்ம காலி பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த பணத்தை எப்படி வாங்குறது அப்படின்னு நடையாக நடக்கிறோம். பில்டர் கிட்ட சொல்கிறோம், எங்களுக்கு உன் வீடே வேண்டாம், நீயும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண மாட்டேங்கிற, எனக்கு என் பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்டா அவன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி மழுப்பி இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு எங்களை ஏமாற்ற தான் முயற்சி பண்ணுறான். ஒரு கட்டத்துக்கு மேலே சண்டை, பயங்கரமான ஒரு சண்டை வந்து அவங்கள போட்டு வந்து நாங்கள் மிரட்டணும்னு வச்சுக்கோங்களேன். லிட்ரலி நாங்கள் வந்து ஒரு பேக்ரவுண்ட் எங்களுக்கு இருக்குது, ஒரு பொலிட்டிஷியன் பேக்ரவுண்டை வச்சு நம்ம இனி மிரட்டி இவங்ககிட்டருந்து பணம் வாங்கினா தான் உண்டு அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்கள் போகிறோம். பட் என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட அந்த ப்ரெஷர், அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரை நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து நாங்கள் மிரட்டின மிரட்டல்லையே பயந்து பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்பாடான்னு அவங்களுக்கு ஒரு கோடி கும்பிட போட்டுட்டு அடுத்த அந்த மாதமே அந்த வீடே வேண்டாம் அப்படின்னு விட்டொழிச்சிட்டு அங்கேருந்து அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற ஒரு வீட்டுக்கு வந்து சேஃபாக செட்டில் ஆகிட்டோம். அப்பத்துலேருந்து எனக்கு பாபா மேலே ஒரு கோவம், ஒரு சண்டை. உங்களை நம்பி உங்களை கேட்டு சீட்டு போட்டு நான் பதில் வாங்கி எல்லாம் கேட்டு தான் நான் பண்ணினேன், ஆனாலும் என்னை இவ்வளவு தூரம் என்னை வந்து அலக்கழிச்சு சீரழிச்சு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்களே, நான் உங்களுக்கு என்ன தப்பு பண்ணேன் பாபா அப்படின்னு கேட்டபோது தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுது. என்னன்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கடவுளை மீறி எனக்கு இது அடைஞ்சே தீர்வேன் அப்படின்னு எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் கடவுள் மனசு வைக்கலைன்னா அது நடக்கவே மாட்டேங்குது பாரேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன் வந்து பாபா நமக்கு பதில் கொடுத்தாரு அப்படின்னு இப்போ உங்களுக்கு தோணி இல்லையா? ஏன் அப்போ இவ்வளோலாம் நடந்தது, ஏன் அவர் எஸ் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ உன்னை முடிவு பண்ணி எனக்கு அது வேணும் அப்படின்னு பிடிவாதமாக நின்று எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்ட, ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பணத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்து நான் அங்கே போகலான்ட்டு இருக்கேன் போகட்டுமான்னு சீட்டு கேட்குறேன். சீட்டு போட்ட, நான் எஸ்ன்னு சொன்னதுனால தான் நீ அந்த இடத்துலையே போய் குடியிருந்து அங்கே பக்கத்துலேயே இருந்ததுனால தான் உன்னால் பணம் வாங்க முடிஞ்சுது. அப்படி மட்டும் நாங்கள் அந்த இடத்துக்கு குடி போகாமல் இருந்திருந்தோம்னா அவங்க எப்போ வேணாலும் எங்களை ஏமாற்றிட்டு அந்த வீட்டையே காலி பண்ணிட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் அங்கே நான் எங்கள் ப்ளஸ் என்னன்னு பார்த்தா அந்த ஏரியாவுக்கே நாங்கள் குடி போய் அவன் வீட்டுக்கு பக்கத்துலேயே நாங்கள் வீடு பார்த்துருந்தோம். அந்த வீட்டை பார்த்து கொடுத்ததே அந்த பில்டர் தான். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வீடு இருக்குது வாங்க அப்படின்னு பார்த்து கொடுத்ததே அந்த பில்டர் தான். ஸோ நாங்கள் பக்கத்துலேயே குடியிருந்ததுனால தினம் தினம் நாங்கள் பார்த்து பேச முடிஞ்சுது. பேசி அவங்கனால அவங்க அவங்ககிட்டருந்து பணம் வாங்க முடிஞ்சுது. இப்போது பாபா சொன்ன ரெண்டு எஸ்ல ஒரு எஸ் வந்து எனக்கு பாடம் புகட்டுறதுக்கு, நீ என்னை மீறி ஒன்று போனால் உனக்கு நடக்காது அப்படின்னும், ரெண்டாவது எஸ் நீ அங்கே போனால் மட்டும்தான் உன் காசை உன்னால் வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்காகவும் தான். ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் குடி போகணும்னு நாங்கள் முடிவு பண்ண அந்த டிசிஷன் வந்து நல்லது. அண்ட் அது எதுக்காகனா அந்த பில்டர் எங்களை ஏமாற்ற போகிறான்னு எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வீடு கட்டணுங்கிறதுக்காக தான் அங்கே போகிறோம். பட் கடைசியில் பக்கத்துலேயே குடியிருந்ததுனால தினம் தினம் பேசி மிரட்டி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி பணத்தை நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ இந்த விஷயம் இந்த வீடியோ மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு சித்தாந்தத்துக்கு வரலாம். ஏன் என்னை இப்படி ஏமாத்துனீங்க பாபா அப்படின்னு நான் கேட்ட கேள்விக்கு பாபா எனக்கு கொடுத்த பதில் சத்சரிதத்திலேயே இருக்குது. வீடியோவை பாருங்க. புலனுணர்வு மகிழ்ச்சி பொருட்கள் இரண்டு படித்தரமானவை, அதாவது நன்மையானவைகளும் மனமகிழ்ச்சிக்குரியவையாகும். முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை, பின்னவை இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவை. தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன. ஆலோசித்து அவற்றினுள் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். விவேகமுள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கிறான். அவிவேகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுக்கிறான். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி நன்மை அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. இதில் நீங்கள் மகிழ்ச்சியை மட்டுமே கேட்டு குரு கிட்ட போகிறீங்க. ஆனால் குரு உங்களுக்கு உங்கள் மகிழ்ச்சியை காட்டிலும் உங்கள் நன்மையை மட்டுமே குரு என்றைக்குமே சிந்தித்து பார்ப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பிரபஞ்சமே நமக்கு வந்து மகிழ்ச்சி நன்மை அப்படின்னு ரெண்டையுமே கொடுக்குமா. விவேகம் உள்ளவன் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்காம நன்மையை தான் தேர்ந்தெடுப்பானா. ஆனால் விவேகம் இல்லாதவன், அதாவது அறிவில்லாதவன், எனக்கு மகிழ்ச்சி தான் முக்கியம்னு மகிழ்ச்சி பின்னாடி போனான் அப்படின்னா அவனுக்கு அது நிரந்தரமான மகிழ்வை கொடுக்காது. நன்மை மட்டுமே உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம், நிம்மதி, பீஸ்ன்னு எல்லாத்தையும் கொடுக்கும். அந்த நன்மையை தான் குரு நமக்கு கொடுப்பார். அதாவது என் சந்தோஷம் எல்லாம் என் சொந்த வீட்டில் தான் இருந்தது. அதனால நான் குரு கிட்ட பாபா கிட்ட போய் என்ன கேட்குறேன், எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நான் வந்து நிற்கிறேன், அதுதான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்பி அது பின்னாடி போகிறேன். ஆனால் பாபா வந்து எனக்கு நன்மையை தான் செய்யணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. என் மகிழ்ச்சியை காட்டிலும் என் நன்மை தான் அவருக்கு ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. அதனால தான் அந்த வீடு எனக்கு வந்து அவர் அமைச்சு கொடுக்கல. உன் இஷ்டம் போல போ, அப்போ பட்டு திருந்தினாதான் உனக்கு அறிவு வரும் அப்படின்னு என்னை விட்டுட்டாரு. நான் போகிறேன், பட்டு திருந்து திரும்பி வர்றேன். எந்த வீடு கிடைச்சா எனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நான் போனேனோ என் வாயாலேயே அந்த வீடு வேண்டான்னு சொல்லி நான் திரும்பி வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ குரு எப்போதுமே தன் பக்தரின் நன்மைக்காகவே வேலை செய்வாரே தவிர்த்து நம் மகிழ்ச்சிக்காக அவர் வேலை செய்ய மாட்டார். நாம் வந்து இதர பொருட்களின் மீது ஆசை வைத்து பற்று வைத்து அதில் தான் சந்தோஷம் இருக்குன்னு நினச்சி ஓடுறாங்க. ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது தற்காலிகமானது அப்படின்னும் நன்மை மட்டுமே நிரந்தரமானது அப்படின்னு குரு சொல்கிறார். அப்போ நமக்கு நிரந்தரமான நன்மை எதுவோ அதை மட்டும்தான் நமக்கு குரு தருவார். இப்போ சீட்டு போடலாமா அப்படின்னு கேட்டால் போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். சச்சரிதத்தில் வேஷ்டி மாதிரியான ஒரு சாதாரண பொருளுக்கு சீட்டு போட்டு முடிவெடுத்தது சரிதான். ஆனால் ஒரு மிகப்பெரிய லைஃப் டிசிஷனுக்கு, இவ்வளோ பட்ஜெட் உள்ள ஒரு பெரிய லைஃப் டிசிஷனுக்கு நான் சீட்டு போட்டு பதில் எடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு எனக்கு பிற்பாடு தான் புரிஞ்சுது. பாபாவுக்கு சீட்டு போட்டு பதில் வாங்குறது என்றைக்குமே பிடிக்காது. நாம் ஒன்று கேட்டு அவர் நடத்தாமல் இருக்காருன்னா அது காரணத்தோட நம் நன்மைக்காக தான் நடத்தாமல் இருக்காருங்கிறத புரிஞ்சு நம்ம அமைதியாகவும் பொறுமையோடும் காத்திருக்கணும்னு தான் அவரை எதிர்பார்ப்பாரே தவிர, சீட்டு போட்டு நீ முடிவு பண்ணி எதை வேணாலும் பண்ணு அப்படிங்கிறத அவர் என்றைக்குமே சொல்ல மாட்டார். அதை அவர் விரும்பவும் மாட்டார். இன்றைக்கி நான் சொந்த வீடு கட்டி சாய் நிவாஸ் அப்படின்னு ஒரு வீடு கட்டி நான் சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்கேன், அது ஒன்றுக்கு ரெண்டு வீடு கட்டி இருக்கேன் அப்படின்னா இதுதான் எனக்கு நன்மையை அளிச்சிருக்கு. இந்த நன்மையை நான் பெறுவதற்கு பத்து வருடம் நான் காத்திருந்தேன். அப்போ இந்த பத்து வருடம் காத்திருப்பு எனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை தான் கொடுத்துருக்கே தவிர, நான் என் மகிழ்ச்சியை தேடி ஓடி இருந்தால் இந்நேரம் சாய் நிவாசன் ஒரு வீடு எனக்கு இருந்திருக்காது. அப்போ குரு என் நன்மை கருதியே இந்த பத்து வருடமாக எனக்கு வீடு அமைச்சு கொடுக்காம இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் சத்தியமான உண்மை. இந்த நிமிஷம் நீங்கள் ஒன்று கேட்டு பாபா அதை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாரு, ரொம்ப வருஷமாகவே நடக்காமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னா அது உங்கள் நன்மை கருதியே இன்னமும் அவர் செய்யாமல் இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் மகிழ்வை தேடி ஓடுறீங்க, அவர் நன்மையை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஏனென்றால் மகிழ்ச்சி தற்காலிகமானது, நன்மை மட்டுமே நிரந்தரமானது. நானெல்லாம் சாய் நிவாசன் ஒன்று கட்டி மெயின் ரோட்டில், அதுவும் சூலூரில் மெயின் ஏரியாவில் கட்டி குடி வருவேன்னு நினச்சி கூட பார்த்ததில்லை. அவர் பிளான் இதுதான் எனக்கு தெரியாமையே எங்கெல்லாம் போய் நான் மாட்டியிருக்கேன், காட்டுக்குள்ளே வீடு கட்டுறேன்னு போயிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. அன்னையிலேருந்து நான் பாபா கிட்ட சீட்டு போடுறதில்ல, அண்ட் அவர் என்னை போடவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதையத்தான் நானும் உங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். என்றைக்குமே பாபா சொல்கிற மாதிரி நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் காத்திருங்கள், நன்மை மட்டுமே நமக்கு நடக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லைஃப் லெசனையும் தெளிவையும் கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்கோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.